Hi hello friends, welcome to Dharun Sunthar family. இன்றைக்கி வந்து நான் வீடியோ போட வேண்டாம், நாளைக்கு போடலான்னு நினச்சேன். ஆனால் youtube பார்த்தா அந்த ஷீலாக்காவை ஒரு ஆள் அப்படி பேசுகிறான். எனக்கு வந்து அதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக ஒரு வீடியோ போடுவோம். ஏன்னா அது பாவம் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ தான் பிள்ளை பெற்று வந்திருக்காங்க வீட்டுக்கு. இப்போ எனக்கு வயசு என்ன ஆகுது? எனக்கே 32 வயசு ஆகுது. மூணாவது குழந்தைக்கு எனக்கே தெம்பு ரொம்ப கம்மியாக இருக்குது, ரத்தம் ரொம்ப கம்மியாக இருக்குது. நான் எவ்வளோ கஷ்டப்படுறேங்கிறது எனக்கு தெரியும் போது 32 வயசு இப்போ தான் முடிஞ்சிருக்கு. எனக்கே இப்படி இருக்கும்போது 36 வயசு உள்ள ஒரு அக்கா, அது உடம்புல அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு அந்த வயசில் அது குழந்த பிறந்துச்சுன்னா அது உடம்புக்கு அது எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். அதை போய் ஒரு ஆள் வந்து பொய் பொய்ன்னு சொல்லும்போது நமக்கே சங்கட்டமாக இருக்குது. ஆனால் அது அந்த ஆள் யாருன்னு மூஞ்சி தெரியுது. ஆனால் அந்த ஆள் பேரை கண்டுபிடிச்சி சொல்கிறதுக்கு, ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. அதை தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன், அந்த ஆளை போய் பாருங்கள். அந்த ஆள் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா குருவக்கோட்டை கணேசனா. அந்த ஆள் youtube சேனல் வச்சுருக்காரு, 10,000 சப்ஸ்கிரைபர் தான் இருக்குது. அதில் இவங்களை பற்றியே பேசி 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 அந்த ஆள் வந்து சம்பாதிக்கலாம், ஃபேமஸ் ஆகலாம்னு நினைக்கிறாரு. ஒருத்தவங்களை நீ வந்து இப்போ நானும் வந்து நிறைய யூடியூபர் பற்றி பேசியிருக்கேன். ஆனால் அவங்களுடைய பாசிட்டிவ் தான் நான் நிறைய பேசியிருப்பேனே தவிர அவங்களோட நெகட்டிவை வந்து நான் பேச மாட்டேன். ஏன்னா நெகட்டிவ்ங்கிறது எல்லாருக்குமே ஒரு குறைகள் இருக்கும். மனுஷனாக பிறந்தால் எல்லாருக்கும் ஒரு குறைகள் இருக்கும். அதை நம்ம சொல்கிறது நமக்கு அது தேவையில்லை. அவங்களோட பாசிட்டிவை பேசினாலே நம்மளுடைய வைப்பும் நம்மளோட எனர்ஜியுமே பாசிட்டிவாக இருக்கும். அவங்கள மாதிரி முன்னேறணும், அவங்கள மாதிரி வரணும் அப்படின்ட்டு. ஆனால் இவர் எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை வந்து தாழ்த்தி தாழ்த்தி பேசியே முன்னேறி வரணும்னு நினைக்கக்கூடாது இல்லையா? நான் வந்து நெகட்டிவாக பேசினா ஒரே ஒரு யூடியூபர் பற்றி தான், divya kallachi பற்றி. அது அவங்க தப்பான வழியில் போனதுனால நான் அவங்கள பற்றி அதை பற்றி நான் பேசியிருப்பேன். இப்போ வந்து ஷீலாக்கா பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணி குழந்த பிறந்திருக்கு. அதையும் அந்த ஆள் கேட்குறாரு, ஆப்ரேஷன் பண்ணி குழந்த பிறந்தா யாராவது அதுக்குள்ளே வீடியோ போடுவாங்களா அப்படின்ட்டு. அவங்க ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது ஒரு வாரமாக அவங்க முகத்தை காட்டலை. குழந்த பிறந்து, ஏங்க நான் ஒன்று கேட்குறேன், அவங்க வந்து குழந்த முகத்தை காட்டலை காட்டலைன்ட்டு அப்போ குழந்தை இல்லை பொம்மை வச்சுருக்காங்க அப்படி இப்படின்னு அந்த ஆள் சொல்கிறாரே. பெரிய பெரிய யூடியூபர்லாம் இருக்காங்கல்ல, இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், வினோத் சீதா இருக்காங்கல்ல, அவங்களாம் குழந்த பிறந்து 3 மாதம் கழிச்சு தான் குழந்த முகத்தை காமிச்சாங்க. அதே மாதிரி எத்தனையோ பேர் குழந்த பிறந்து தான் முகத்தை ரொம்ப நாள் கழித்து தான் காட்டுவாங்க. இப்போ இந்த சிநேகன் கன்னியா இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அவங்க முகத்தை காமிச்சுக்கிட்டா இருக்காங்க. சிலருக்கு வந்து முகத்தை காமிச்சா குழந்தைக்கு ஏதாவது உடம்பு முடியாமல் போயிடும், திருஷ்டி பட்டுரும் கூட காட்டாமல் இருப்பாங்க. சில யூடியூபர் வந்து உடனே காமிச்சிருவாங்க. அது அவங்கவுங்க இஷ்டம்.
அதுக்காக குழந்தை இல்லை, பொம்மையை சுற்றி வச்சுருக்காங்க, துணியை சுற்றி வச்சுருக்காங்க, இப்படியெல்லாம் சொன்னால் அதை அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும். அது இப்போ இல்லைங்க, மாசமாக இருக்கும்போதுலேருந்து அந்த ஆள் அவங்கள குறை சொல்லிக்கிட்டே இருக்கார். அவர் அந்த ஆள் மட்டும் இல்லை, அந்த ஆள் வந்து குருவக்கோட்டை கணேசன் இருக்கார்ல, அந்த ஆள் மட்டும் கிடையாது. வணக்கம்டா மாப்பிள்ளன்ட்டு ஒரு ஆள் பேசுகிறாரு பாருங்க, அவர் ஒன்று பேசியிருக்காரு. அது எனக்கு காலையில் அந்த வீடியோ வந்துச்சு. உங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது, மேரியம்மாவுக்கு ஒரு சேனல் இருக்குது, அப்புறம் எதுக்கு இன்னொரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படி இப்படின்னு கேட்குறாங்க. அது அவங்க குழந்த, அவங்க ஃபோனு, அவங்க ஃபோனுக்கு நெட்டு போடுறாங்க, காசு போடுறாங்க, அவங்க வீடியோ எடுத்து போடுறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன? நான் எனக்கு ஒரு கஷ்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நிறைய யூடியூபர் பார்த்தீங்கன்னா சேர்ந்து எங்கெங்கேயோ வெளியில் போகிறாங்க, ட்ரிப்பு போகிறாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்கல்ல, ஒருத்தர் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன்னா போகிறாங்கல்ல. இவங்க வந்து ஏழை மாதிரி இவங்க கஷ்டப்படுறாங்கன்ட்டு தானே இவங்ககிட்ட யாரும் வரமாட்டேங்கிறாங்க. எவ்வளோ எவ்வளோ பெரிய யூடியூபர்லாம் இருக்காங்க, நிறைய பேர் எவ்வளோ பேர் இருக்காங்க. இவங்கள போய் ஒரு வீடியோ எடுத்து அவங்கள பேச சொல்லி அவங்க குழந்தைய இப்படிலாம் பேசுகிறாங்கன்ட்டு பெரிய youtube சேனல்லாம் இருக்காங்கல்ல, மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்லாம் வச்சுட்டு யாராவது ஒருத்தவங்க போய் அவங்கள பார்த்து இதுக்கெல்லாம் அவங்க கூப்பிட்டு போகக்கூடாது. இப்போ நான்லாம் எனக்கெல்லாம் வசதி இருந்துச்சுன்னா சத்தியமாக நான் போய் பார்த்துட்டு வந்துடுவேன் அவங்கள போய். நம்ம இப்படி இருக்கிறதுனால தான் நம்மளால் போக முடிய மாட்டேங்கி அப்படின்ட்டு நிறைய யூடியூபர்லாம் எவ்வளோ பேர் இருக்கீங்க. யாராவது போய் அவங்கள போய் பார்த்து ஒரு வீடியோ எடுத்து போடக்கூடாது, பாவம் தானே அவங்களும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா, குழந்த வந்து இப்போ 2 நாளாக உடம்பு முடியாமல் இருக்குது. அவங்க இதுலேயும் எப்படி வீடியோ போடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்களே. எனக்கு தெரிஞ்சு அந்த அண்ணன் வந்து வேலைக்கு போகிற மாதிரி தெரில. யார், சீலாக்காவோட வீட்டுக்காரர் வந்து எதுவும் வேலைக்கு போகிற மாதிரி எனக்கு தெரியல. மேரியம்மா மட்டும்தான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அவங்க youtube வருமானத்தை நம்பி இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. youtube வருமானத்தை நம்பி இருக்காங்கன்னா அவங்க வீடியோ போட்டால் தான் அவங்களுக்கு வந்து வியூஸ் போகும், காசு வரும். அவங்க குழந்தைக்கு ஒரு பால் வாங்குறதோ, குழந்தைக்கு ஒரு நாப்கி இது அது என்னது பேம்பர்ஸு, குழந்தைக்கு ஒரு பேம்பர்ஸ் வாங்குறதுலேருந்து டானிக்கே மருந்து லொட்டு லொசுக்குன்னு எவ்வளோ இருக்குது. ஆப்ரேஷன் பண்ண உடம்புனா சும்மா கிடையாது, அது புண்ணு ஆத்துறதுக்கே அவ்வளோ நாள் ஆயிரும். இப்போ எனக்கெல்லாம் நார்மல் டெலிவரி, நமக்கு அந்த குழந்தை பெற்று ஒரு மணி நேரத்துலேயே நம்ம நல்லா ஆக்டிவாக எந்திரிக்கலாம், உட்காரலாம், பேசலாம். அவங்க அப்படி கிடையாது. குழந்தை பிறந்து ஒரு நாள் ஃபுல்லாக அந்த ஒரு மாதிரி மயக்கத்திலே இருப்பாங்க. மறுநாள் தான் அவங்களுக்கு அந்த கண் முழிச்சு உணர்வுகள் எல்லாமே வரும்.
ஆனால் நார்மல் டெலிவரியை விட சிசேரியன் பண்ணவங்கள உடனே எந்திரிச்சு நடக்க சொல்லுவாங்களாம். எனக்கு தெரியாது, ஆனால் நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்படி ஆஸ்பத்திரியிலே உடனே எந்திரிச்சு நடக்க சொல்லும்போது வீட்டில் அவங்க நடக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லையே. அவங்கள வந்து பொய் சொல்கிறாங்க பொய் சொல்கிறாங்கன்னா அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும். மாசமாக இருக்கும் போதுலேருந்து அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. வயிற்றுல துணி வச்சுருக்காங்கன்னு சொன்னாங்க. குழந்தை பிறந்தாதான் நம்புவீங்களான்னு பாவம் குழந்தையும் பிறந்துருச்சு. இத்தனைக்கும் அவங்க நர்ஸு முதற்கொண்டு வீட்டில் கூப்பிட்டு வந்து சொல்லிட்டாங்க. அப்படி இருந்து அவங்கள நம்பாமல் இந்த ஆள் பேசிக்கிட்டே இருக்காரே. ஆனால் அவர் பேச பேச அந்த பாவமெல்லாம் அவங்க வீட்டு பிள்ளைகளை தான் சேரும். ஒருத்தரை பேசி கரிச்சு கொட்டுனா அந்த பாவம் பூராமே அவங்க பிள்ளைங்க அவங்க குடும்பத்தார்களை தான் சேரும். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் அந்த பிள்ளைக்கு பாவம் உடம்பு சரியில்லை. இன்னொன்று, குழந்தைக்கு உடம்பு முடியாமல் இருந்துச்சு அப்படின்னா இன்குபேட்டரில் வச்சுருந்தாங்க அப்படின்னா பெத்த தாயை கூட தாயால் கூட குழந்தைய பார்க்க முடியாது. ஏன்னா நாங்கள் எங்களுக்கு சொந்தக்காரவங்களுக்கு நாங்கள் அனுபவப்பட்டிருக்கோம். ஒரு 15 நாள்லேருந்து 20 நாள் வரைக்கும் அந்த குழந்தை இன்குபேட்டரில் இருக்குது அப்படின்னா தாயே 3 நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க நார்மல் டெலிவரினா. போய் அம்மா போய் குழந்தைக்கு அந்த இன்குபேட்டரில் பால் கொடுத்துட்டு வெளியில் வந்துடணும், உள்ளேயும் இருக்கக்கூடாது. குழந்தைய தொடச்சி விட போகிறாங்களா, தொடச்சி விட்டுட்டு அந்த தண்ணி மட்டும் கொடுத்துட்டு நர்ஸு தொடச்சி விட்டுருவாங்க, வெளியில் வந்துடணும். அப்படி இருக்கும்போது இவங்க சிசேரியன் பண்ணி ஒரு வாரம் அவங்க குழந்தைய பார்க்காம இருந்திருக்காங்க. அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? அந்த பிள்ளைக்கு மஞ்சள் காமால ஏதோ பிரச்சனைங்கிறாங்க. அப்படி இருந்தால் இன்குபேட்டர்லேயே இருந்தால் அந்த பிள்ளைய வந்து கதகதப்பாக துணியில் வந்து சுற்றியே நார்மலாக உள்ள குழந்தைய, நல்லா இருக்கிற குழந்தையவேமோ கதகதப்பாக வச்சுக்கோங்க, கதகதப்பாக வச்சுக்கோங்க, துணியில் சுற்றி வச்சுக்கோங்கன்னே டாக்டர்லாம் சொல்லுவாங்க. நான் 2 குழந்தை பெற்றிருக்கேன், எனக்கு சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரியும். ஆனால் அந்த குழந்தை வந்து இப்படி பிரச்சனையோடு இருக்கும்போது அதை சுற்றி வைக்கிறதுல என்ன தப்பு? கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனைங்க போய் தான் குழந்தைய மூடி வைக்காங்க. அப்படி இருந்தும் பிள்ளைய குழந்தைய காட்டுறாங்க, மூஞ்ச காட்டாமல் காலை காட்டுறாங்க. அடுத்தவங்கள பாவம், அதெல்லாம் எனக்கு பாவமாக இருக்குங்க. அவங்க அழுகிறதே பாவமாக இருக்குது. தயவு செஞ்சு அவங்கள யாரும் இப்படி பேசாதீங்க. அந்த ஆளை போய் எப்படி மனசு வந்து இப்படி பேசுகிறாருன்னு தெரியல. இன்னொன்று, இந்த குட்டி சொர்ணாக்கா கபாலிலாம் இருக்காங்கல்ல, அவங்களும் அது நாடகம்தான். ஆனால் டிஸ்க்ளைமரில் போட்டுடுறாங்க, இது வந்து நாடகம்தான் அப்படின்ட்டு. அவங்க வந்து பொம்மையெல்லாம் வச்சு தான் காட்டுறாங்க. எனக்கே ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இப்படி ஏமாத்துறாங்க, இவங்களுக்கு மில்லியன் கணக்கில் வியூஸ் போகுதே அப்படின்ட்டு. ஆனால் அவங்க வந்து இது வந்து ஒரு கற்பனை கதை தான் அப்படிங்கிறத டிஸ்க்ளைமரில் போட்டுடுறாங்க. அப்படிங்கும்போது அதை பார்க்காதவங்களுக்கு இது அவங்க நடிக்கிறாங்க, அவங்க வந்து ஏமாத்துறாங்கன்னு தோணும். அதை பார்த்துட்டு போய் பாருங்கள், அதுதான் அவங்க வந்து சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறாங்க, நாடகம் மாதிரி ஒரு எப்படி இந்த இப்போ ஷார்ட் ஃபிலிம்லாம் வருதுல்ல, அது மாதிரி அவங்க எடுத்து போடுறாங்கங்கிறது அதிலே தெரியும். தயவு செஞ்சு முடிஞ்சளவு பெரிய யூடியூபர்லாம் எத்தனையோ பேர் இருக்கீங்க, போய் அவங்க குழந்தைய பார்த்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்காக ஏதாவது வீடியோ போடுங்க. என்னால் முடிஞ்சது என் சப்ஸ்கிரைபர்களுக்காக, அவங்க பாவங்கிறதுக்காக அவங்களுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.